இந்தியாவில் ஒரு நீண்ட விஜயத்தை மேற்கொண்டு பலவிதமான தொடர்ச்சியான சந்திப்புகளை மேற்கொண்டு வந்திருக்கின்றவர். குறிப்பாக இந்த விஜயத்தில் பங்கு கொண்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சுஷ்மா சுவராஜ் உட்பட பல்வேறு தரப்பினரோடும் சந்தித்து தமிழகத்திலும் தமிழகத்துக்கு வெளியிலும் சந்திப்புகளை மேற்கொண்டு இவர்களோடு உறவாடி வந்திருக்கிற ஒரு செயற்பாட்டாளர், பிரித்தானிய தமிழர் பேரவையிலும் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகிறார். இப்போது பல தளங்களிலும் செயற்பட்டு வருகின்ற பத்மநாதன் அவர்கள் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பார்வையில் இந்த கருத்துக்களை கொண்டு வர காத்திருக்கிறோம். கலையகத்தில் இருக்கின்ற அவரை நேரடியாக வரவேற்கலாம். வணக்கம் பத்மநாதன் அவர்கள்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே.
நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு இந்த தொலைக்காட்சிக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். கடந்த வருடம் நீங்கள் ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியாவுக்கு சென்று பல சந்திப்புகளை மேற்கொண்டதாகவும், அந்த பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் பிரித்தானியாவுக்கு வந்த பொழுதும் அவர்கள் மீண்டும் இந்தியாவுக்கு நீங்கள் சென்ற பொழுதும் அந்த சந்திப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. நான் நேரடியாக ஆரம்பிக்க வேண்டும் இந்த விஜயத்தை பற்றி குறித்ததாக. ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி இந்த குழு இலங்கைக்கு போவதாக அறிவிக்கப்பட்டது. ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதிகள் வருகிற பொழுது இந்த குழு போகுமா போகாதா என்கிற ஒரு சலனம் காணப்பட்டது. பதிமூன்றாம் தேதி ஆகிற பொழுது அதிமுக தாங்கள் இந்த குழுவிலிருந்து விலகுவதாக அறிவிக்கிறது. அடுத்த நாளே திமுக இந்த குழுவிலிருந்து விலகுவதாக இருக்கிறது அறிவிக்கிறது. வெள்ளிக்கிழமை ஆகிற பொழுது பல தகவல்கள் வந்திருந்தன. இதில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி உட்பட பல உறுப்பினர்கள் கூட இதிலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே இந்த குழு செல்லுமா செல்லாதா என்கிற கதையெல்லாம் வந்தது. ஆனால் அவர்கள் சென்றிருந்தார்கள். நான்கு பேர் குறைவாக இருந்தாலும் அவர்கள் சென்றிருக்கிறார்கள்.
எதிர்க்கட்சி தலைவி சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் பாராளுமன்ற வளாகத்தில் அவருடைய இல்லத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் அவருடைய இருந்து உரையாடக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அப்போது அந்த அவர்களுடைய அவர் அந்த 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 மாதம் ஸ்ரீலங்கா அரசுக்கு ஸ்ரீலங்காவுக்கு போவதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்திலே நான் அவருக்கு விளங்கப்படுத்தினேன், இப்படி ஸ்ரீலங்கா அரசாங்கம் அது அதாவது மகிந்த அரசு வந்து Tamil மக்களை கொன்று குவித்து அதனுடைய கரங்கள் வந்து இன்னும் இரத்தத்தில் தோய்ந்திருக்கிறது. அங்கே ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணை ஒன்று தேவை என்று Tamil மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மக்களோ கேம்புகளில் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் போகின்ற போது அங்கே அங்கே இந்திய காங்கிரஸுடைய காங்கிரஸ் வந்து முழு முழுதான போராட்டத்துக்கு அங்கே இந்த இந்த ஸ்ரீலங்கா அரசுக்கு ஆதரவளித்து ஒட்டுமொத்த இந்தியாவே எங்களுடைய Tamil மக்களுக்கு எதிராக செயல்பட்டதாக க கருத்துக்கள் வரும் என்ற காரணங்களை விளங்கப்படுத்துகின்ற போது அவர் அதை உன்னிப்பாக வடிவாக கேட்டு அதை வேறு இரக்கமாக அதை கேட்டு பின்பு இரண்டு நாட்களால் அவர் ஒரு ஒரு பத்திரிகைக்கு ஒரு அறிக்கை விட்டார், நான் ஸ்ரீலங்காவுக்கு போவதை ரத்து செய்திருக்கிறேன்.
இது வந்து கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்தில்
கடந்த ஆகஸ்டிலே சொல்லப்பட்டது. என்னால் அவர் அந்த என்னட்ட கே நான் கதைச்சு கொண்டு போகின்ற போதே அவர் அதை கேட்ட கேள்வி, அப்போ நீ என்ன எதிர்பார்க்கிறியா, ஸ்ரீலங்கா போகிறத கேன்சல் பண்ணணும்னு சொல்லி நான் சொன்னேன். அதை கன்சிடர் பண்ண சொல்லி தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்
என்னால் எனக்கு அந்த அதிகாரம் இல்லை உங்களுக்கு நீங்கள் கேன்சல் பண்ண சொல்கிறது.
ம்
நான் உங்களுடைய ரீகன்சிடர் பண்ணுங்கள், இதுதான் எங்களுடைய தமிழுடைய நிலைப்பாடு.
ம்
அது அதுக்கு ஒரு இது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்கிறது, நீங்கள் நிறுத்துவதன் மூலம் ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் சில வேலை திட்டங்களை செய்வதற்கானது.
ம்
எனவே நீங்கள் அதை செய்ய வேண்டும், அதை அதை செய்வதற்கான அதை ரீகன்சிடர் பண்ண சொல்லி கேட்டிருந்தேன். அது அதன்படி ரெண்டு ரெண்டு நாட்களால் ஒரு பத்திரிகையில் அறிக்கை ஒன்று வந்து தன் தனது அதை கேன்சல் பண்ணப்பட்டது. பிறகு திருப்பி தட திடீரென இந்த இந்த மாதம் போவதான செய்தி உருவாக்கப்பட்டது, கிடைத்தது.
ம்
அதை கேட்டதுடன் உண்மையில் எனக்கு த தொடர்புகள் இருந்த அதிமுகவோடு இருந்த தொடர்புகளோடு அதிமுக எம்பி மார்களுடன் நான் தலை தொலைபேசி மூலம் தொடர்புகளை கொண்டிருந்தேன். அவர்களுக்கும் விளங்கப்படுத்தினேன் போவதன் போவதன் மூலம் இருக்கின்ற பிரச்சனைகள், தமிழர்கள் எப்படி பார்க்கிறார்கள், எப்படி ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை எப்படி பார்க்கிறார்கள், எனவே அவர்களோடு போய் கைகுலுக்கிக் கொள்வது எல்லாம் வந்து தமிழர்களுக்கு ஏற்றுக்கொள்ளாத ஏற்றுக்கொள்ள முடியாத விடயங்களாக இப்போது இருக்கும் என்பதெல்லாம் விளங்கப்படுத்தியிருந்தேன். அது அவர்கள் தாங்கள் அது அதை பரிசீலிப்பதாக சொல்லியிருந்தார்கள். பிறகு பிஜேபியினுடைய பிரசிடென்ட் பார்ட்டி பிரசிடென்ட் நிதின் கட்காரியுடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டிருந்தேன். அவரிடையும் கதைத்திருந்தேன். இப்படி நான் நாங்கள் லண்டனிலிருந்து உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருந்தோம், அதே போலதான் எங்களுடைய நிலப்பாட்டில் இன்னும் மாற்றங்கள் இல்லை, ஒரு சுய சர்வதேச விசாரணை ஒன்று வேண்டும், ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்து யூஎன் இதன்படியே சொல்லப்பட்டிருக்கிற ஸ்ரீலங்கா அரசாங்கம் கன சுத்த குற்ற குற்றங்களை இழைத்திருக்கிறது என்று. எனவே அப்படிப்பட்டவர்களுடன் போய் பிஜேபி கலந்து கொள்வது வந்து எங்களுக்கு எங்களை பொறுத்தவரையில் தமிழர்களுக்கு அது ஒரு பிழையாகத்தான் பார்ப்பார்கள். எனவே
இப்போது இந்த இடத்தில் நாங்கள் பார்க்கிறோம், தமிழகத்தில் இரண்டு பிரதான கட்சிகளும் இப்போது வெளிநாடுகளில் புலம்பெயர் தமிழர்களாக இருந்தாலும் சரி, தாயகத்து தமிழர்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்திலே இருக்கிற செயற்பாட்டாளர்கள் தமிழர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டதன் அடிப்படையில் பலவிதமான காரணங்களை முன்னிறுத்தி அவர்கள் இதில் கலந்து கொள்ளவில்லை. ஆகவே அது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது, தமிழர் தரப்பு என்பது அதில் கலந்து கொள்ளவில்லை என்று. நீங்கள் சந்திப்புகளை மேற்கொண்டு வந்திருந்த இந்த பாரதிய ஜனதா கட்சியினை சார்ந்தவர்கள் அந்த பொழுது நாங்கள் செல்ல மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இப்போது சென்றிருக்கிறார்கள்.
ஆமாம், அது அதில் அதை
என்ன, ஏன் அந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஏ ஏன் மாற்றம் உண்மையில் சொல்லப்போனால் உண்மையில் இந்த மாற்றம் வந்து காரணம் வந்து நாங்கள் தொடர்ச்சியான வேலை திட்டங்களை செய்யாததான் உண்மையான மாற்றத்துக்கு காரணம். என்றால் அங்கே வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்து தன்னுடைய ஆட்களை வைத்து தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, இந்திய மக்களை வைத்துக்கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் ஒரு நாளில் போய் நான் எதிர்கட்சி தலைவியுடன் கதைத்து அவருடைய மனத்தை நான் மாற்ற முடியுமாக இருந்திருந்தால், இவ்வளவு காலமும் தொடர்ச்சியாக ஒரு அரசு என்ற நிலையில இருந்து அந்த நாட்டு மக்களை வைத்துக்கொண்டே அது அந்த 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 கட்சிகளுடைய பரப்புரைகளையும் நிகழ்த்தி கொண்டு எத்தனையோ விடயங்களை சாதிக்க சாதிக்க முடியும். எனவே நாம் அதில் தவறு விட்டிருக்கிறோம். தொடர்ச்சியான ஒரு ஒரு வேலை திட்டங்களை செய்து அந்த எங்களை தொடர்ச்சியான எமது நிலப்பாடுகளை விளங்கி கொண்டு விளக்கிக் கொள்றதுக்கான நில வேலைப்பாடுகள் செய்யப்படாமல் தான் இதுக்கு காரணம் என்று நான் சொல்ல முடியும். நான் கடைசியில் இது ஆனால் இந்த இந்த செய்தி கேட்டவுடன் எனக்கு கிடைத்த அனைத்து தொடர்புகளையும் பாவித்து இதை இந்த பிஜேபி இதில் கலந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு நிலப்பாடு எடுக்க எடுக்க வேண்டும் என்றதில் நான் தொடர்ச்சியாக வேலை செய்தேன். அதான் நிதின் கட்காரி அவருடன் கதைத்திருந்தேன், விஜய் ஜோலி என்றொருவரோடு கதைத்திருந்தேன், பல பிஜேபி லீடர்களுடன் நான் இதை பற்றி தொடர்பு எடுத்திருந்தேன். எனக்கு கடைசியாக கிடைத்த தகவலின்படி எனக்கு எனக்கு ஒரு டெக்ஸ்ட் வந்திருந்தது, மெசேஜ் டெக்ஸ்ட் வந்திருந்தது. உன்னுடைய வேலை திட்டங்களை நான் பாராட்டுகிறேன், எங்களுடைய இந்த எங்களுடைய தலைமையகத்திலிருந்து ஒரு அறிவு அறித்து அறிக்கை வந்திருக்கிறது, நாங்கள் எங்களுடைய இந்த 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 விஜயம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அது பதிமூன்றாம் தேதி எனக்கு காலமே
எத்தனாம் தேதி இந்த அறிவித்தல்? இந்த விஜயம் தொடங்குவதற்கு மூன்று நாளைக்கு முதலில் உங்களுக்கு வந்திருக்கிறது.
முன் அந்த வந்து வந்திருக்கிறது. அது அந்த அங்கத்தை டைம் இரவு டைம் பதிமூன்றாம் தேதி இரவு எனக்கு இங்கே இங்கே லஞ்ச் டைம் மத்தியானம் போல் அந்த இது வருகிறது. எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது. அவர்கள் வாழ்த்தும் கூறி இப்படி எழுதியிருந்தார்கள். எனவே நான் நினைத்தேன் போக மாட்டார்கள் என்றதோடு அப்படியே இருந்தேன். பிறகு ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்பு தொடர்பு கொண்ட போது அவர் சொன்னார்கள், இது கடைசி நேரத்தில் ரத்து செய்வது கஷ்ட கஷ்டமான விடயமாக இருக்கிறது, எனவே அது ரத்து செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்னத்தை பார்க்க வேணும், எங்கெங்கே என்ன இடத்துக்கு இந்த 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 டெலிகேஷன் போக வேணுமென்றதை நீங்கள் எங்களுக்கு உடனே அனுப்புங்கள் என்று சொல்லி ஒரு செய்தியை அனுப்பியிருந்தார்கள். எனவே எனக்கு எதை நம்புறது என்று சொல்ல சொல்ல முடியாத ஒரு நிலப்பாட்டிலிருந்து திரும்ப திரும்ப நான் டெல்லிக்கே தொடர்புகளை மேற்கொண்டிருந்தேன். அப்போதும் சொன்னார்கள் இல்லை அது அது இது. ஆனால் நான் நினைக்கிறேன் உண்மையாகவே அது கேன்சல் பண்ணப்பட்டிருந்து ரத்து செய்யப்பட்டிருந்து திரும்பவும் திடீரென்று அது உயிர் பெற்று நட நடைபெற்ற விடயமாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். அதில் அதுக்கு பின்னணிகளும் இருக்கின்றன, ஏன் அது நடைபெற்றன என்றதுக்கான பின்னணிகளும் இருக்கின்றன. ஆகவே அந்த நடைபெற்றதுக்கான காரணங்கள் ஒன்று ஒன்று அது இந்தியனுடைய நல இந்தியாவுடைய நலன்களை பற்றிய காரணங்கள். ஆனால் எமது எமது வேலை திட்டங்களை நாம் அங்கு இறங்கி அங்கு அந்த அந்த நிலப்பாடுகளை எமது நிலப்பாடுகளை நாம் தொடர்ச்சியாக அங்கு செய்வ செய்திருப்போமானால் இவர்களும் அதை அந்த போகாமல் போகாமல் நிற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடுதலாக இருந்திருக்கும்.
இப்போது நாங்கள் மீண்டும் மீண்டும் பேசுகிற ஒரு விவகாரம், இப்போது ஈழத்தமிழருடைய பிரச்சனையை பொறுத்தவரையில் இந்தியாவினுடைய வகிபாகம் என்பது வரலாறு வரலாறு இந்த போராட்ட வரலாற்றை அன்று முதல் இன்று வரையில் பார்க்கிறோமாக இருந்தால் எதிர்காலத்தை பார்க்கிற பொழுதும் கூட ஒரு தவிர்க்க முடியாத மிகப்பெரிய ஒரு பிரசன்ன.